வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மகா சிவராத்திரி ஈசனுக்கே உரிய ராத்திரி அன்னைக்கு கண் விழிப்பது அப்படிங்கிறது ரெட்டிப்பு பலனை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு கண் முழிக்க முடியாதவர்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்தாலே போதும், நினைத்ததை உடனே அடையலாம். சிவபெருமானின் ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். அம்பிகைக்கு பார்த்தோன்னா நவராத்திரி அப்படின்னு சொன்னோன்னா அப்பன் ஈசனுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி விரதம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. மகா சிவராத்திரி விரதம் இருக்கும் பாக்கியம் எல்லாருக்குமே கிடைப்பதற்கு ஈசனுடைய ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கணும். அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த மகா சிவராத்திரி மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது. சிவபெருமானின் அருளை முழுவதுமாக பெற்றுக்கொள்ள இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதமிருந்து ஈசனின் பரிபூரண அருளை பெற்றுக்கொள்ளலாம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த மகா சிவராத்திரி பூஜை நான்கு கால பூஜையிலும் கலந்து கொண்டு ஈசனின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வது தான் எல்லாருடைய விருப்பம். ஆனால் இப்போ இருக்கிற அவசர யுகத்தில் கோயிலுக்கு போய் கண் முழிக்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு மிக மிக ஒரு எளிமையான விஷயம். இந்த ஒரு விஷயத்தை செய்தாலே போதும், நினைத்த காரியத்தை அப்படியே அடைந்து ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். மகா சிவராத்திரிக்கு ரொம்பவே முக்கியத்துவம் இருக்கு. மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்களுக்கு மனதில் இருக்கும் தீய எண்ண கழிவுகள் கழியும் அப்படிங்கிறதும் கர்ம வினைகள் கழியும் அப்படிங்கிறதும் உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நான்கு கால பூஜையிலும் கலந்து கொண்டு எம்பெருமான் ஈசனுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு புண்ணிய செயலாகவே பார்க்கப்படுது. அப்படி இரவு முழுவதும் கண் விழித்து பூஜையில் கலந்து கொண்டு மறுநாள் முழுவதும் கண் விழித்து மாலை வீட்டில் தீபமேற்றி வழிபாடு செய்த பிறகுதான் தூங்கணும் அப்படிங்கிறது விதிமுறை. அப்படி இரவு முழுவதும் தூங்காமல் இருக்க முடியலை, கண் விழிக்க முடியலை அப்படின்னு வருத்தப்படுறவங்க அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு ஒரு ஒரு மணி நேரம் இந்த ஒரு மந்திரத்தை செய்துக்கிட்டு வந்தோன்னா, சொல்லிக்கிட்டு வந்தோன்னா, உச்சரித்துட்டு வந்தோன்னா நம்ம நினைத்த காரியத்தை அப்படியே அடைய பெறலாம் அப்படிங்கிறது உண்மை.
அந்த மந்திரம் சிவபெருமானின் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரஜோதயாத்து. திரும்பவும் சொல்கிறேன், ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரஜோதயாத்து. இந்த மந்திரத்தை ஒரு ஒரு மணி நேரம் முடிந்தவரை எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டு உச்சரித்து கொண்டே இருக்கலாம். இந்த மந்திரத்தை நம்ம கோயிலில் தான் உட்காந்து சொல்லணும் அப்படிங்கிற விதிமுறையும் இல்லை. நம்ம வீட்டில் இருந்தாலும் மகா சிவராத்திரி இரவு அந்த ஒரு மணி நேரம் நம்பிக்கையோடு சிவபெருமானை மனதால நினைத்து வீட்டில் ஒரு ஆசனம் விரித்து கிழக்கு முகமாக பார்த்து உட்கார்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை ஜெபிக்கலாம். சிவபெருமானுக்காக வீட்டில் ஒரு தீபமேற்றி அந்த மகா சிவராத்திரி இரவு ஒரு மணி நேரம் இதை ஜெபித்து கொள்ளலாம். கோவிலுக்கு போக முடியிறவங்க அப்பனுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் முடிந்தளவு வாங்கி கொடுத்து விட்டு கோவிலில் ஒரு ஒரு மணி நேரம் உட்கார்ந்து இந்த ஒரு மந்திரத்தை பாராயணம் செய்யலாம். அப்படி இரவு முழுவதும் கண் விழிக்க முடியலை அப்படின்னு கவலைப்படுறவங்க இந்த சிவபெருமானின் காயத்ரி மந்திரத்தை ஒரு மணி நேரம் எவ்வளவு தடவை முடியுதோ அத் அவ்வளவு தடவை உச்சரித்து சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். சிவராத்திரி மகா சிவராத்திரியை ஒளிமயமான இரவு அப்படின்னும் இன்பம் தரும் இரவு அப்படின்னும் நம்ம சொல்கிறோம். ஒருவர் தங்களுடைய வாழ்வின் வினை பயனை அழிக்கணும் அப்படின்னா எட்டு விதமான சிவ வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரமும் இருக்குது. அவற்றில் மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுவது தான் இந்த மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி விரதம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சமயம் உலகம் முழுவதுமே கடலில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்ட காலத்தில் அன்னை பார்வதி தேவி உலக உயிர்களுக்காக தவம் இருந்து ஈசனை பூஜித்தார் அப்படிங்கிறது கதை. அந்த பூஜித்த இரவே மகா சிவராத்திரி நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பார்வதி தேவி தவமிருந்து சிவபெருமானின் இடப்பாகத்தில் இடம் பெற்றதும் இந்த சிவராத்திரி தினம்தான் அப்படிங்கிறது உண்மை. உமாதேவி சிவபெருமானிடம் ஆகம உபதேசம் பெற்றதும் இந்த சிவராத்திரி அன்னைக்கு தான் அப்படிங்கிறதும் கதை. அது மட்டுமல்ல, பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனன் தவம் செய்து சிவபெருமானிடம் இருந்து பாசுபதம் அப்படிங்கிற அஸ்திரத்தை பெற்றதும் இந்த சிவராத்திரி நன்னாளில்தான் அப்படிங்கிறதும் கதை. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, மார்க்கண்டேயனுக்காக யமதர்மனையே சிவபெருமான் சம்ஹாரம் செய்த நாள்தான் இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது உண்மை.
அடுத்ததா கண்ணப்ப நாயனார் குருதி வடியும் லிங்க வடிவிலிருந்த ஈசனின் கண் மீது தன் கண்களை பொருத்தி முக்தி அடைந்ததும் இந்த மகா சிவராத்திரி நன்னாளில் தான் அப்படிங்கிறதும் உண்மை. அடுத்ததா பகீரதன் ஒற்றை காலில் கடும் தவம் புரிந்தாராம். கங்கையை பூமிக்கு கொண்டு வந்ததும் இந்த மகா சிவராத்திரி நன்னாளில் தான் அப்படிங்கிறதும் உண்மை. அடுத்தது பிரம்மாவுக்கும் விஷ்ணு பகவானுக்கும் லிங்க ரூபமாக சிவபெருமானின் அருள் வழங்கிய நாளும் இந்த மகா சிவராத்திரி நன்னாள் தான். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருக்கணும் அப்படின்னு முடிவு செய்கிறவங்க காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து வீட்டில் இருக்கும் எம்பெருமான் படத்திற்கு அழகாக அலங்காரம் செய்து மலர்களால் அலங்காரம் செய்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வைத்துவிட்டு விரதத்தை துவங்கலாம். அன்று முழுவதுமே சாப்பிடாம விரதம் இருக்கணும். அப்படி விரதம் இருக்க முடியலை, நோய்வாய்ப்பட்டவங்க, உடல் உபாதைகள் இருக்கிறவங்க சமைக்காத உணவுகள், பழம் இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கொண்டு அன்று முழுவதும் விரதம் இருந்து மாலை நேரத்தில் சிவபெருமான் கோவிலுக்கு போய் மகா சிவராத்திரி நான்கு கால பூஜைகளிலும் கலந்து கொண்டு சிவபெருமானின் பாடல்களான திருவாசகம், சிவபுராணம் இந்த மாதிரி பாடல்களை பாடி சிவபெருமானின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். நான்கு கால பூஜைகளுக்கு தேவையான அத்தனை அபிஷேக பொருட்களையும் வாங்கி கொடுத்து சிவபெருமானின் நான்கு கால பூஜைகளிலும் பங்கு கொண்டு அந்த அபிஷேகங்களை கண்ணார கண்டு சிவபெருமானின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். மறுநாள் காலை முழுவதுமே கண் விழித்திருந்து மாலை ஆறு மணி வரை கண் விழித்து மாலை வீட்டில் தீப தூப ஆராதனை காட்டிய பிறகு நம்ம உறங்க செல்லலாம். இதுதான் மகா சிவராத்திரி விரதம். இந்த விரதத்தை கடைபிடித்து ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம்.